அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம். பெரியோர்களே, விவேக சிந்தாமணியில் 4வது பாடல், அதாவது விருந்தோம்பல் எப்படி இருக்க வேணும் அப்படின்னு சொல்லுது. இந்த விருந்தோம்பலை பற்றி சொல்லாத நூல்களே இல்லை. எல்லா புராணங்கள்லையும் எல்லா இதிகாசங்கள்லையும் எல்லா நீதி நூல்கள்லையும் விருந்தோம்பல் பற்றி ரொம்ப சொல்லியிருக்கு. அதை திருவள்ளுவர் விருந்தாளி வந்து நம்ம திட்ட வேண்டியதில்லை, முகத்தில் கொஞ்சம் சுழிச்சு முகம் சுழிச்சு பார்த்தாவே அவங்களுடைய முகம் வாடி போயிடும் அப்படிங்கிறாரு. அனிச்ச மலர்னு ஒரு மலர் இருக்குது. அந்த மலர் வந்து வெயிலில் ஓட வேண்டியதில்லை. மோப்பக்குழையும் அனிச்சம். அந்த மலரை எடுத்து நான் மோந்து பார்த்தோம்னா அந்த மலர் வாடி போயிருமா, முகந்து பார்த்தா வாடி போயிடும், வெயிலெல்லாம் போட வேண்டியதில்லை. அதுபோல் முகந்த விருந்தாளி வந்த விருந்தாளியை, விருந்தாளினா உறவினர்கள் இல்லை, உறவினர் அல்லாத புதியவர்களுக்கு பேர் தான் விருந்துன்னு பேர். உறவினர்களாம் உறவினர், சொந்தக்காரர், பங்காளி, இப்படி ஏதாவது ஒரு பேர் வரும். எங்கள் சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க உறவினர் முறையில். அது இல்லை, அவங்க உறவினர், அவங்க விருந்தாளி இல்லை. புதியது அப்படின்னு சொல்கிறார் பரிமேலழகரதையே. நம்ம வீட்டுக்கு அறிமுகம் இல்லாத சொந்தக்காரர் இல்லாத ஒருத்தர் வந்தாருன்னா அவங்க தான் புதியன்னு பேர். அப்படி வந்தால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒப்புடன் முகமலர்ந்து அப்படின்னு சொல்கிறாரு. ஒப்புடைய மாதரும் அப்படின்னு திருநாவுக்கரசன் சொல்கிறார். அப்பண்ணி அம்மண்ணின்னு ஒரு பாட்டில், அப்பண்ணி அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் உன்பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஒருவரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாக என்னஞ்சந்துரைப்பிப்பாய் நீ இப்பொன்னேயும் மணி நீயும் முத்தும் நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே. உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத ஊழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் கருத்துரமிச்ச காதலில் இருந்து அந்த விருந்தோம்பல் செய்தோம்னா அதுதான் அந்த விருந்தினுடைய பயனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, இல்லைன்னா அது பயன்படாது. அதனால் ரெண்டு பேரும் ஒத்த கருத்தில் நன்மை செய்யணும், ஒத்த கருத்தில் தீமை செய்யக்கூடாது. அப்படி சில விருந்துகள் நடக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் கூடி பேசிட்டு தீமை செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் திருவள்ளுவருக்கு விருந்தோம்பல்னு ஒரு அதிகாரத்தையே போட்டார். இல்லறத்தாருக்குள்ள கடமையில் 5 கடமை சொல்கிறார் திருவள்ளுவர். அதாவது தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் 5 சொல்கிறாரு. இந்த 5ல் இந்த பரம் 2 இந்த பரம் 2 நடுவு வச்சுக்கிறார் விருந்தோம்பலை பாருங்க. அதனால் விருந்தாளி வந்தால் நடு வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடணும்னு அர்த்தம். ஓரத்தில் திண்ணையில் உட்கார வச்சுட்டு சாப்பாடு போடக்கூடாதுன்னு அர்த்தம். அதனால் உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத ஊனிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். உப்பே இல்லாத கூட நீ போட்டாலும் சரிதான். ஒரு வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் கால் படி போட்டு சமைச்சு வச்சாங்க. அவர் ரெண்டு பேருக்கு தான் சாப்பாடு இருக்குது. உடனே ஒரு 4 பேர் வந்துட்டாங்க. இப்போ என்ன செய்யுதுன்னு யோசனை பண்ணாங்க. ரெண்டு பேரும் ஒரு சூழ்ச்சி பண்ணாங்க. என்னங்க நம்ம ரெண்டு பேருக்கு தான் சமைச்சிக்கிறோம், இப்போ 4 பேர் வந்துக்கிறாங்களே என்ன பண்ணுறது அப்படி பொண்டாட்டி கேட்டான். நீ ஒன்றும் கவலைப்படாத, முதல்ல நான் உட்காந்துக்கிற இடத்துக்கு நீங்கள் சோத்தை கொண்டு வா அப்படின்னாரு. அந்த அம்மா புருஷனுக்கு முதல்ல சோத்தை கொண்டு போன பக்கத்தில் பெரிய ஒரு அகப்பையை நான் அண்ணக்கை எடுத்து வந்திருந்தான். உடனே ஏண்டி இத்த பெரிய எண்ணெய் அள்ளி போட்டால் யார் மனுஷனே சாப்பிடுவான், இதை கொண்டு போய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வா அப்படின்னா. உடனே ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு போனேன். ஸ்பூனு சோறு போடுறதுக்கு. அப்புறம் போய் ஒரு ஸ்பூன் சோறு போட்டேன். நிறுத்து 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 நிறுத்து, நம்ம என்னை மனுஷனாக நினச்சியா, என்னை மிருகமாக நினச்சியா, என்ன என்னை சோத்தால் நினச்சியா, நீ சோறு அதிகம் தின்னா மனுஷனாவன் அப்படின்னு வந்துட்டுறான். ஒரு 2 ஸ்பூன் வாங்கணும்னா போதும் போதும்ட்டான். அப்புறம் கூட உட்காந்துக்கிறான், என்ன இப்படி சொல்கிறானே, திங்கிறானே அதிகமாக திங்கணும் பண்ணிக்கிறானேன்னுட்டு அவனுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ஸ்பூன் தான் வாங்கினானுங்க. அப்புறம் வாங்கி சாப்பிட்டு அவனுக்கு 4 பேரும் போயிட்டானுங்க. அதுக்கு முறை சாப்பிட்டாங்க. இப்படியா விருந்தோம்பல் செய்கிறது. அதனால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் இளையான்குடி மாற நாயனார் மாதிரி எந்த விதமான ஆதரவு இல்லாமல் பசியில் தான் மாட்டிட்டு கிடக்கிற போது வந்தார், உணவு சாப்பாடு போட்டார்ல இறைவனை அவர் வீட்டு நேர் தான் இறைவன் படுத்திருந்தார். சோறாக வரைக்கும் படுத்து களைப்பாடுறார் இறைவன். மழையிலே மாரிக்காலத்து இறைவனில் வைகையோர் தாரிப்பின்றி பசித்தலை கொள்வது பாரித்து இல்லம் அடைத்தவன் பண்புற வேரித்தாரான் விருந்தெதிர் கொண்டான்னு சொல்கிறாரு. அதுபோல் அந்த மாதிரி செய்யணும். அது இல்லாமல் மா பலா வாழை இதுதான் முக்கணின்னு பேர். முக்கணி இது ஏன் இந்த முக்கணி இது தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னால், நமக்கு வந்து வாதம் பித்தம் சிலேத்தம்னு 3 இருக்குது. அதாவது பலாப்பழம் வந்து வாதம் காற்று, அப்புறம் மாம்பழம் வந்து பித்தம் உஷ்ணம், ஜோடு பித்தம். அப்புறம் மா, பலா, வாழை, வாழைப்பழம் வந்து சிலேத்துமம். நமக்குள்ள 3 நாடி ஓடுறதுல வாத நாடி, பித்த நாடி, சிலேத்தம் நாடின்னு 3 நாடி இருக்குல்ல. இந்த மாம்பழம் இந்த மூணையும் சாப்பிட்டோம்னா இந்த 3 நாடி எந்த நிலையில் இருக்கணுமோ அந்த நிலையில் வச்சுருக்கேன். ஒன்று கூடியிருந்தாலும் குறைஞ்சிருந்தாலும் சரி பண்ணிக்க. அதுக்காகத்தான் 3 முக்கணியில் இதை சேர்த்துனாங்க. தனித்தனி முக்கணி பிழிந்து வடித்து ஒன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் புளியும் மிக கலந்தே அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடுறாங்க. அதையே தனித்தனி முக்கணி பிழிந்து வடித்து ஒன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் புளியும் மிக கலந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் இந்த முக்கணி ஒரு பலாப்பழம் ஒரு மாம்பழம் ஒன்று முழுசாக வைக்கிறது, பலாப்பழம் ஒரு 4 சுளை வைக்கிறது, அதுக்கு மேலே கொஞ்சம் தேன் ஊற்றிடுறது, அதுக்கு பக்கத்தில் வாழைப்பழம் ஒன்று வச்சிடுறது. இப்படி வச்சுட்டு கோபமாக பேசினாங்கன்னா அது எப்படி இருக்கும்? ஏன் உட்காந்துக்கிற தின்னு. அப்புறம் அவர் சாப்பிட்றாரு. என்ன மனுஷனை இப்படி அழித்துமா, என்ன இப்படி அழி கொட்டுற, ஒரு வாய்க்கு ஒரு காப்பிடி சோறு போகுது, அரிசி விலை தெரியாத உனக்கு, பருப்பு விலை தெரியாதா அப்படின்னு திட்டினா அவனை எப்படி சாப்பிடுவான்? அதுபோல் போட்டுக்கிறது முப்பழம் தான் போட்டிருக்குது, முப்பழத்தோடு தான் சோறு போட்டுருக்குறாங்க. ஆனால் அந்த திட்டுனாங்கன்னா அந்த சோறு வாய்ச்சி விட போக மாட்டேன், போய் பிரயோசனப்படுவான். அதனால தான் இந்த பாட்டில் உப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். உப்பே இல்லாத வெறும் கூழு காடி ஊற்றுனா கூட அது அமிர்தமாக சாப்பிட்டு போவாங்களாம். அதுபோல் கூழ் ஊற்றினாலும் கல்பட்டையா வர்றாங்க வடலூருக்கு. சுவாமி அவர் 12 மணி 1 மணிக்கு வருவார்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக எத்தனை மணிக்கு வந்தார்னு தெரியல. ஆனால் இங்கே சொல்லிட்டாங்க, சுவாமி ஒரு நண்பர் வர்றாரு, கொஞ்சம் கூழ் எடுத்து வைன்னு சொல்லிட்டாங்க. கல்பட்டையா வந்த உடனே சாமி வள்ளல் பெருமானே கொண்டு போய் அவருக்கு கையை 2 கையும் பிடிக்க சொல்லி கூழ் ஊற்றுறாரு. பாத்திரத்தில் ஊற்றி கொடுக்கல, ஊற்றுனா குடிக்கிறாரு. குடிக்கிற போது வயிறு நிறைஞ்சாலே இவர் ஊத்துறத பெருமான் ஊத்துறாருன்னா எப்படி நம்ம வேண்டான்னு சொல்றது? ஊத்துறது கடவுளே ஊத்துறதாச்சே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு தெரியாத நமக்கு எவ்வளவு கூழ் வேணும் எவ்வளவு வேண்டாம்னு அவருக்கு தெரியுமில்ல. அவர் ஊத்துற போது நாம எப்படி வேண்டாம்னு சொல்றது? அவர் குடிச்சே இருக்கிறாரு, ஊற்றிட்டே இருக்கிறாரு. அதுபோல வள்ளல் பெருமானுடைய திருக்கரங்களால கூழ் வார்க்கப்பட்டு குளிச்சவர் கல்பட்ட ஒருத்தர் தான். வேற யாருக்கும் பெருமான் கூழ் ஊற்றுனதாக வரலாற்றுல காணும். அதுபோல் அந்த கூழே ஊற்றினாலும் அது எவ்வளோ அன்பாக ஊற்றிருந்தா தன்னுடைய வயிற்றுக்கு மேலே 2 வயிறு அளவு குடிச்சிருப்பார் அவர். போதும்னு நினைக்கிறார். இவர் இங்கே நிறுத்தினா தானே, இவரே நிறுத்தணுமில்ல, இவர் ஊற்றிட்டே இருக்கிறார். சரி நமக்கு வேணுங்கிறது அவருக்கு தெரியுமா, அவராக நிறுத்திட்டாம் நிறுத்தலாம் குடிக்கிறாரு. அதுபோல விதுரம் வீட்டுக்கு கண்ணன் போனார். கண்ணன் அவனை அப்படித்தான் கூழ் ஊத்துனான். அங்கே இருக்கிறது தானே இவனை கண்ட உடனே அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். பார்த்த உடனே உள்ளினான் உணர்ந்தே துள்ளினான், எழுந்த துள்ளினான் மலத்தட கையால் தத்துவ அமுதை அள்ளினான் என கண்களால் பருகினான் அழியோன். ஆனால் இவன் நியாயமாக பீஷ்மர் வீட்டுக்கு போயிருக்கோணும், இல்லைன்னா துரியோதனுக்கு அரண்மனைக்கே நேராக போயிருக்கணும். இவன் இங்கே போயிட்டு விதுரன் வீட்டை போய் தங்குறது ரொம்ப தப்பு. என்ன தப்புன்னா, அவன் போன காரியத்தை முடிக்கிறதுக்காக தான் அங்கே போய் தப்பு தங்குந்து. விதுரனோட வெறும் வில்லு இருக்கு, அந்த வில்லை காண்டீபமே வெல்ல முடியாது. அர்ஜுனன் கையில் இருக்கிற காண்டீபத்தாலையும் கூட அந்த வில்லை வெல்ல முடியாது. அந்த வில்லை வேலை இலக்க செய்யறதுக்காகவே இவன் அங்கே போனது. அது போக மட்டும் இல்லை, கிருஷ்ணன் போகிற போதெல்லாம் இது யார் வீடு யார் வீடுன்னு கேட்டே போகிறான். தெருவில் போகிற போது அந்த யார் சொல்கிறாங்க, இது எங்கள் தாத்தா கட்டின வீடுங்க, இது எங்கள் அப்பா கட்டின வீடுங்க, இது நான் கட்டின வீடுங்க அப்படின்னு அவங்க அவங்க பேரை சொல்கிறாங்க. விதுரன் வீட்டுக்கு போகிற போது மட்டும் இது யார் வீடு அப்படின்னா தங்க வீடுங்க, தங்களுடைய இல்லம் தாங்க இது, உங்கள் வீடு தாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்புறம் தான் பகவான் அங்கே போய் தான் இரவு தங்குறாரு. இது வில்லிபுத்தூர் பாரத்திலே மட்டும்தான் இருக்குது. அதுபோல் உப்புடன் முகமறந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லாத கூழிட்டாலும் விதுரம் கொடுத்துற கூழாக இருந்தாலும் அதை அவ்வளோ அன்பாக குடித்தார் அவர். அதுபோல் முப்பது பாலம் போட்டு கடுமையான வார்த்தைகளை பேசி மறைமுகமாக திட்டுறது, அவங்களை திட்டுறது. அரிசி விற்கிறதுல தெரியாதா, பருப்பு விற்கிறதுல தெரியாதா, இந்த காலத்தில் இந்த நேரத்தில் வரலாமா எங்கள் வீட்டுக்கு, இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு, இந்த நேரத்தில் வந்தீங்களேன்னு சொல்லி அப்படியெல்லாம் பேசினா அது என்ன ஆகும்? முப்பழமோடு பாலன்னம் முகங்கெடுத்திடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகுந்தானே. இந்த விருந்தோம்பல் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வங்க. கம்பராமாயணத்தில் ஒரு பாடல் வருது, பொருந்திய மகளிரோடு வதுவையில் பொருந்துவாரும் பருந்தொடு நிழல் சென்றென்ன எலி செய்வ என்றுய்ப்பாரும் மருந்தினும் இனிய கேள்வி செவியுறமாந்துவாரும் விருந்தினர் முகங்கண்டு அன்ன விழாவணி விரும்புவாரும் அப்படின்னு கம்பராமாயணத்தில் நாட்டுப்புறத்தில் வருது, நகர்ப்புறத்தில். பொருந்திய மகளிரோடு வதுவையில் பொருந்துவாரும், அதாவது மனமொத்த நட்புக்கு கல்யாணம் பண்ணுறது. பஞ்சாங்கம் பார்க்கறது அந்த காலத்தில் பஞ்சாங்கமே கிடையாதுங்க. அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணுறதுக்கு இப்போ தானே பஞ்சாங்கமெல்லாம் வந்தது, அந்த காலத்தில் பஞ்சாங்கமே சொன்னது. அதனால் கலம்பம் தான் அந்த காலத்தில் இருந்தது பூரா.
அதனால பொருந்திய மகளிரோடு வதுவையில் பொருந்துவாரும் பருந்தோடு நிழல் சென்றன்ன இயலிசை பயந்துய்ப்பாரும் மருந்தினும் இனிய கேள்வி செவியுறமாந்துவாரும் விருந்தினர் முகங்கண்டு அன்ன விழானே சொல்றார். அன்ன விழா, அன்னதானத்திலே சிறந்த நாடுன்னு பாரதியார் பாடுறாருல. பாருக்குள்ளே நல்ல நாடு நம்ம பாரத நாடு, ஞானத்திலே பரமூணத்திலே அன்னதானத்திலே சிறந்த நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு. போருக்கு நின்றிடும் போதும் உளம் பொங்கலில்லாத அமைதி மெஞ்ஞானம். போருக்கே வந்தாலும் கூட அப்போ கூட மனம் பொங்கல் இல்லாமல் இருக்கணுமா, கோவப்படாமல் இருக்கணும் விருந்தினர்களே பார்த்தான். அதனால முப்படமோடு பாலன்னம் முகங்கெடுத்திடுவாராயின் கப்பிய பசியினோடு, கப்பிய பசினா கடுமையான பசி, அது இல்லாமல் அந்த கோபத்தோடு போட்டோம்னா மேலும் வயிற்று எரிச்சல் உண்டாக்குமே தவிர அதனால் பசி ஆறாது அப்படின்னு பாடல சொல்கிறாரு. கப்பிய பசியினோடு கடும் பசியாகுந்தானே. அதனால் இனிமேலாவது விருந்தினர்கள் வந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறத உண்மையாக எதாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை போடுங்க. அவங்களுக்காக இன்னொன்று தொடர்புனா கடன் வாங்கியெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு விருந்தாளி வந்தால் கடன் வாங்கி செய்யவே கூடாது. அது வந்து நம்மளுடைய உண்மையை காட்டுறது ஆகாது. இப்போது குசேலர் வந்து கிருஷ்ணனை பார்க்க போனார். அது ஒரு மாதத்துக்கு முன்னே சொல்லிட்டார் சுசீலா, அந்த அம்மா பேர் சுசீலா. ஒரு மாதமாக அந்த அவலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வச்சிருந்தார். அவலில் ஒரு மாதம் அந்த மாதிரி சேகரித்து வச்சு அந்த அவல் இடித்தாங்க. இடித்து அவல் இடிக்கிறதுன்னா நெல்லை ஊற போட்டுறணும். முதல் நாள் ஊற போட்டு அப்புறம் அதை வானலில் வச்சு வறுத்து அந்த ஜூடு ஆறுறதுக்குள்ளே இடிக்கணும். வறுத்த ஜூடு ஆறி போனால் மாவாயிரும், ஆறுறதுக்குள்ளே இடித்தா அவல் ஆயிரும். அந்த அம்மா அவல் இடித்தாங்க. இந்த அவலை எல்லாருமே அடிப்பாங்க. ஆனால் சுசீலா அடித்தது என்ன ஒரு ரகசியம் என்ன, 27 குழந்தைகளுக்கும் தெரியாமல் அவல் அடித்தாங்க பாருங்க. அதுதான் ரகசியம், அதுதான் பெருமை. 27 குழந்தையும் தூங்கிட்டு இருக்கிற போது அடித்தாங்க. அதை முடிச்சுட்டு இருக்கிற போது அடிச்சிருந்தா ஒரு அவல் போய் சேராது கிருஷ்ணனுக்கு. அப்புறம் அதை எடுத்து அங்கே போகிற போதே சரி பகவான் நம்ம பகவானுக்கு ஆண்டவனை பார்க்க போகிறாரு, எப்படியாவது எங்கேயாவது கடனையாவது வாங்கி ஒரு நாலு ஆரஞ்சு ஆப்பிள் கொய்யா அப்படி பழமெல்லாம் பூவெல்லாம் கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு பெருமை செய்யணும்னு ஏதாவது வாங்கி கொடுத்து அனுப்பியிருந்தான்னா பகவான் என்ன நினைப்பார்? இவனுக்கு இருக்கிற வறுமை அவருக்கு தெரிஞ்சிருக்குமா? தெரியாது. இவன் என்ன நிலையில் இருக்கிறானோ அந்த நிலையை அறிவிக்கிறது இவன். அவன் நான் எந்த நிலையில் இருக்கிறேன்னு இந்த அவலை பார்த்தா தெரிஞ்சுக்கோ. அந்த அவல் மூட்டையில் அந்த துணி கட்டி கொடுத்த துணி இருக்குது, அது வந்து இனிமேல் தைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் தைச்ச துணி.
இனிமேல் தைக்கிறதுக்கு இடமே இல்லை, எல்லாம் ஏகமாக கிழிஞ்சு கிழிஞ்சு தைச்சாச்சு. அப்படிப்பட்ட துணியில் கட்டி கொடுத்தாங்க. அதை தான் அவர் அங்கே ஒன்று உண்டான கொடுத்த உடனே பொலிதாரும் அன்பில் வந்த வன்போதை அவிழ்த்து நோக்கி ஒருவேறு கலன்காலையன் ஒரு பிடி அவளை வாயில் பொலிதரை எடுத்து வாயில் போக இட்டு கொண்டான்னு சொல்றாரு மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அதுபோல் ஒரு படி அவல் எடுத்து வாயில் போடுற போது அளவில்லாத செல்வானுக்கு போய் சேர்த்து அப்படின்னு நினச்சி வாயில் போடுறாரு. இங்கே இருக்கிற செல்வத்தில் பாதி போயிடுது. துவாரகையில் எவ்வளவு இருந்ததோ அதில் பாதி அவந்திக்கு போயிடுது. அவந்தினா குஷானுடைய நகரம், அங்கே போயிடுது. அந்த உண்மையாக நடந்தனால தான் அவனுக்கு அது கிடைச்சிது. மாம்பழம் வாழைப்பழம் கொய்யாப்பழமெல்லாம் வாங்கிட்டு போய் அவனை மரியாதை செய்யணும் அப்படின்னு சொல்லி பொண்ணடைன்னு ஒன்று போத்திருந்தான்னு அவனுக்கு அது கிடைச்சிருக்குமான்னு தெரியாது. நீ எப்படி இருக்கிற அப்புறம் அவனுக்கு எப்படி தெரியும்? உண்மை நிலையை இவன் லெட்டரில் எழுதி கொடுக்கல, செயலில் செஞ்சு காட்டினான். என் குடும்பம் இருக்கிற நிலை இதுலேருந்து நீ பார்த்து தெரிஞ்சுக்கோ. இந்த கிழிஞ்ச வேட்டியில் இதை முடிஞ்சிட்டு வந்திருக்கிறேன், நான் ஒத்த வயசு கட்டிட்டு இருக்கிறேன், உனக்கு ரொம்ப இடுமையான பொருள் அவள், இதை கொண்டதுல தான் என்னுடைய குடும்பம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கன்னு பகவான் சொல்லாமல் சொன்னது. அது போல தான் அப்படித்தான். அதனால் உப்புடன் முகமறந்து உபசரி துண்மை வேசி உப்பில்லாத கூடிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். அதனால தான் பகவான் குசேலரை தூக்கிட்டே போயிட்டு அதுக்கு மேலே அங்கே அந்த இடத்துல தூக்கிட்டு போய் அப்படியே பண்ணாத உபசாரமெல்லாம் பண்ணி அப்புறம் கால் ரெண்டே அழுத்தி விடுறாருங்க. குசேலருடைய காலை பகவான் அழுத்தி விடுறாரு. இந்த புண்ணியம் யாருக்காவது கிடைக்குமா? வழி நடந்து இழைத்தவேயும் மலரடி இரண்டும் என்று களிமகிழ் சிறப்ப மெல்ல வருடினான் கமலக்கண்ணன். அந்த காலை வளர்த்துற போது வேகமாக அழுத்தினா வலிக்குமே நினைச்சு மெல்ல வருடி விட்டாராம். மெல்ல வருடினான் கமலக்கண்ணன். பழியில் பல் உபசாரங்கள் பண்ணவும் தெரியானாகி ஒழிவரு தவக்குசேலன் ஒன்றும் பேசாதிருந்தான்னு சொல்றாரு. அதுபோல காலையில் அடுத்த நாள் இருந்துச்சு, காலையில் இருந்துச்சு. குசேலர் எந்த கோலத்தில் அங்கே போனாரோ அதே கோலத்தில் வெளியே வந்தார். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் திட்டுறாங்க, என்னடா பெரிய மன்னர்கள்லாம் வந்தால் நவரத்னங்கள் அள்ளி கொடுக்குறாரு, ரொம்ப காலம் பள்ளிக்கூட நண்பன்னு சொன்னார், அவ்வளோ சிறப்பாக கூப்பிட்டாரு, எந்த கோலத்தில் வந்தால் அதே கோலத்தில் போகிறாருன்னு இவனுக்கு என்னமோ அங்கே கண்டான அங்கே அளவில்லாத செல்வம் போயின்னு இவனுக்கு தெரியுமா? அதனால் அளவில்லாத செல்வத்தை அங்கே போய் சேரவேன்னு நினைச்செல்லாம் சாப்பிட்டாரு. உலகம் இரும்பூதெய்த ஒழியாத பெருஞ்செல்வம் நிலைமிசை எய்துக என அவர் ஒரு விடை தின்னான்னு சொல்றாரு. உலகம் இரும்பு உலகம் பூரா புறம் புறம் அத்தனை செல்வம் போகணுமா அப்படின்னு நினைச்சு சாப்பிட்டாரு. அதனால அந்த ஒப்புடன் முகமறந்து உபசரித்தோம்னா உங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும் அப்படின்னு. அதான் வந்துட பசியாற்றுறது தான் முக்கியமாக தவிர நம்முடைய பெருமை காட்டுறது முக்கியம் இல்லை. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை கொடுத்து பசியாற்றுறதே அதுதான் இல்லற தர்மம். நம்முடைய பெருமை காட்டுறதுக்காக போய் இல்லாத போய் கடனை வாங்கிட்டு வந்து சாப்பாடு போட்டு அப்புறம் போன பிறகு அழுது கிடக்கூடாது. இந்நாள் வந்தார் அதுக்காக போய் கடமை இன்னும் கடன் தொலையாமல் கிடக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டே கூடாது. அதனால் இந்த நாலாவது பாடலில் நாம் வீட்டுக்கு வந்த விருந்தினர்களை அன்போடு உபசரிக்க வேணும். அது உப்பாக இருந்தாலும் புளியாக இருந்தாலும் எது உப்பு இல்லாத கூட இருந்தாலும் அன்போடு உபசரிக்கிறதா அதுக்கு பேர் தான் விருந்தோம்பல்னு பேர். நமக்கு மிகச்சிறப்பான சாப்பாடு போட்டு சில வீட்டில் சாதாரணமான ஆள் வந்தால் வீட்டில் போய் சாப்பாடு போட மாட்டாங்க. அவங்க வீட்டு பேர் வீட்டுக்கார ஆளை போய் போட சொல்லுவாங்க. போய் அவன் சோறு போட வந்துக்கிறாங்க, போய் சோறு போட அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, நாமளே போய் பசி பரிமாறணும். அப்படித்தான் நாயன்மார்கள் வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க. அதனால் கணவன் மனைவி இருவரும் கருத்தொருமித்து நீங்கள் செய்கிறது இல்லற தர்மம் செஞ்சீங்கன்னா இறைவன் உங்களை தேடி வருவார்னு அர்த்தம். அப்படி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இறைவனே வருவார் உங்கள் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. இத்தனை நாளாக வேறு வேறு ஆளுக்கு வந்துட்டு இருந்தாங்க, ஒரு நாளைக்கு இறைவன் வருவார். அப்படித்தானே இளையான்குடி மாற நாயனார் எல்லார் வீட்டுக்குமே அப்படித்தானே வந்தார். இறைவன் ஒரு நாள் சோதிக்கிற வந்தார்களா, அதுபோல் சிறுத்தொண்ட நாயனாருக்கு அப்படித்தானே வராரு. அதுபோல் நீங்கள் இறைவனை நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை, உங்களை பார்க்கறதுக்கு இறைவன் வருவார் அப்படிங்கிறதே இந்த விவேக சிந்தாமணி 4வது பாடல் சொல்லுது. எல்லாரும் இந்த மாதிரி செஞ்சு இறைவனுடைய அருள் பெற வேண்டும் என 4வது பாடலின் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம்.